தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட செயலாளர் அன்புக்குரிய ஐயாத்துரை அவர்களே, தமிழ் புலிகள் அமைப்பின் மாவட்ட செயலாளர் அன்புக்குரிய தம்பி தமிழ் வேந்தன் அவர்களே, தேமுதிக கட்சியின் தொகுதி பொறுப்பாளர் அன்புக்குரிய செந்தில் அவர்களே மற்றும் அவரோடு வந்திருக்கின்ற தேமுதிகவின் தோழர்களே, எனக்கு கிரீடங்கள் தேவையில்லை, நான் மறுபடியும் பிறக்க விரும்பவில்லை, என் நோக்கமெல்லாம் என் அருகில் இருப்பவரின் துன்பத்தை துடைப்பது மட்டும்தான் என்று சொன்ன மருத்துவத்தின் தந்தை ஹிப்போகிராட்டஸை போல் எந்த பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ளாமல் இந்த சமுதாயத்துக்காகவும் மக்களுக்காகவும் அரசியலுக்கு அப்பாற்பட்டும் சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டும் நம்மிடையே பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற நம் பாசத்துக்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா RMK அவர்களே மற்றும் இந்த செயல் வீரர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற நண்பர்களே, தோழர்களே, செயல் வீரர்களே, எல்லா கட்சியினுடைய நம்முடைய கூட்டணி கட்சியைச் சார்ந்த ஒன்றிய நகர செயலாளர்களே, நிர்வாகிகளே அனைவருக்கும், குறிப்பாக இதில் கலந்து கொண்டிருக்கின்ற தாய்மார்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். காலையில் நடந்த நிகழ்ச்சி உண்மையிலேயே மிக மகிழ்ச்சியான நிகழ்ச்சியாக இருந்தது. எனக்கு இது 8வது தேர்தல், நான் சந்திக்கின்ற 8வது தேர்தல். அந்த மக்களின் ஆர்வத்தையும் முகத்தையும் பார்க்கும் பொழுதே கண்டுபிடித்து விடுவேன், இதில் வெற்றி பெறுவோம் அல்லது வெற்றி வாய்ப்பை இழப்போம் என்று. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நான் தென்காசி நாடாளுமன்ற தொகுதியின் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக நின்ற பொழுது மீடியாக்கள், பத்திரிகைகள், காவல்துறையினர், உளவுத்துறையினர், நம்முடைய கட்சியை சார்ந்த நண்பர்கள் அனைவரும் நான் தான் வெற்றி பெறுவேன் என்று சொன்னார்கள். இன்னும் சொல்லப்போனால் தேர்தல் முடிந்த பிறகு வாக்கு எண்ணிக்கைக்கு முதல் நாள் கூட இன்று நம்ம ரொம்ப குறைச்சு மதிப்பிடுகிற தந்தி டிவி சதன் திருமலைக்குமார் வெற்றி பெறுவார், வெற்றி பெறுவார் என்று அறிவித்தது. ஆனால் நான் வாக்கு எண்ணிக்கைக்கு செல்லும் பொழுது என்னுடைய மனைவியிடம் நான் சொல்லி சென்றேன், எல்லாரும் சொல்லுவாங்க நம்ம ஜெயிப்போம்னா, ஆனால் ஜெயிக்கவே முடியாதுமான. இல்லை, என்கிட்ட கூட வருகின்ற நோயாளிகள், அவரோட வருகின்ற அட்டண்டர்கள்லாம் சொல்லுவாங்களே, டாக்டர் ஜெயிப்பார் அப்படின்னு சொல்லுவாங்களேன்னு என் மனைவி சொன்னாங்க. முடியவே முடியாது.
ஏனெனில் 7 லட்சம் வாக்காளர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பணத்தை கொடுத்திருக்கிறது. ஆகவே நமக்கு வெற்றி வாய்ப்பு என்பது கிடையாது, நிச்சயமா வெற்றி பெற முடியாது என்று சொன்னேன். 3 ரவுண்டு முடிந்தவுடன் நான் உனக்கு தொலைபேசியில் பேசுகிறேன் என்று சொன்னேன். நான் அங்கே இருந்துகிட்டு குற்றாலம் பராசக்தி காலேஜில் 3 ரவுண்டு முடிஞ்ச உடனே அதிமுக வந்து அத்து பிடுங்கி போய்கிட்டு இருக்கு, நம்ம பிடிக்கவே முடியாது அப்படின்னு சொன்ன உடனே நாங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கோம் டிவி, அதை பற்றி ஒன்றுமே இல்லை, நீங்கள் எண்ணி முடித்து கடைசியில் வந்த தோழர்களுக்கு இதில் டிஃபனெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு தான் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு என்னுடைய மனைவி சொல்லுச்சு. அதனால் இந்த முறை நான் 2006 வந்து நான் சொன்னேன், கட்டாயமாக நான் வந்து வெற்றி பெறுவேன் என்று. அதில் ஒரு துளி கூட எனக்கு சந்தேகம் இல்லை. இதுக்கு இடையில வாசுதேவநல்லூர் தொகுதியில் அப்போது திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், பொது உடைமை கட்சிகள், இந்த கட்சிகள் எல்லாம் கூட்டணியா நின்றுச்சு. தனித்து நின்றே காங்கிரஸ் அங்க ஜெயிச்சிருக்கு. கூட்டணியில் நின்று வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஜெயிச்சிருக்கு. அவ்வளவு பலம் பொருந்திய வலுவான கட்சிகள் இருக்கும் பொழுது நான் வெற்றி பெறுவேன் என்று சொன்னேன். அதற்கு காரணம் அந்த மக்களினுடைய முகத்தை பார்த்துத்தான் சொன்னேன். அதே போன்று நான் இப்பொழுது ஒவ்வொரு நிர்வாகிகளையும் சந்தித்திருக்கிறேன். பல்வேறு நிர்வாகிகள், பல்வேறு சமுதாயத்தை சார்ந்த பெரியவர்கள் எல்லாம் சந்தித்து நேற்று குருவிகுளம் வடக்கு ஒன்றியத்தில் நாங்கள் வாக்கு சேகரிக்க சென்றோம். எழுச்சியான வரவேற்பு, முகமலர்ச்சியுடன் அங்கே மக்கள் எங்களை வரவேற்பதை பார்க்கும் பொழுது வெற்றி உறுதி அப்படின்னு ஒன்றும். அந்த உறுதியை தெரிவிக்கும் வரையில் இன்று காலை நாம் இங்கே வரும்பொழுது வந்த நிகழ்வு உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஆகவே நம்ம நிச்சயமா வந்து ஜெயிக்கணும் அணி. அது சட்டமன்றம் செல்வேன். எனக்கு சட்டமன்றத்தில் பணியாற்றிய அனுபவம் இருக்கிறது. குறிப்பாக நம்முடைய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டமன்ற குழு தலைவராக தலைவர் Vaiko அவர்கள் என்னை நியமனம் செய்திருந்தார்கள். நான் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி சட்டமன்றம் கூடிய நாட்களில் அனைத்து நாட்களிலும் நான் பேசாத நாட்களே கிடையாது. எல்லா நாளிலையும் பேசுவேன். நாட்டில் நிலவுகின்ற அசாதாரண சூழ்நிலைகளை கவன ஈர்ப்பு தீர்மானமாக கொண்டு நான் கடுமையாக பேசியிருக்கின்றேன்.